வணக்கம். ஆடிப்பூரத்தை முன்னிட்டு பல்வேறு அம்மன் கோவில்களில் பால்குடம் எடுத்தும் அலகு குத்தியும் பக்தர்கள் தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். இனி விரிவான செய்திகள். அரியலூரில் அமைந்துள்ள தேசபக்தி மாரியம்மன் ஆலயத்தில் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு பால்குடம் மற்றும் அலகு எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை முன்னிட்டு அரியலூர் பேருந்து நிலையம் அருகில் உள்ள சேட்டரி விநாயகர் ஆலயத்திலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் மற்றும் அலகு குத்தியும் காவடி எடுத்து மேளதாளத்துடன் முக்கிய வீதியில் வழியாக ஊர்வலமாக வந்தனர். பக்தர்கள் கொண்டு வந்த பாலால் அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியை ஏராளமான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசித்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
ஃபுல்லா எடு சாமி போற.